om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றதுக்காக தான் பழனியிலிருந்து அவசர அவசரமாக உன்னை தேடி ஓடி வந்தேன். ஒரு விஷயம் ரொம்ப நாளாக நீ கேட்டுக்கிட்டு இருந்தும் கூட அதை நான் இன்னும் உனக்கு நடத்தி கொடுக்கலையேன்ற வருத்தம் தானே உன் மனசில் நிறைஞ்சு இருக்கு. ஒரு விஷயம் நீ ஆசைப்பட்டு கேட்டும் அதை உனக்கு நான் நடத்தலைனா அது உன் நன்மைக்காக தான்றது இன்னுமா உனக்கு புரியவில்லை? நீ கேட்டதை உடனே நான் உனக்கு செஞ்சு கொடுத்துருந்தேனா அது நிச்சயம் உன் வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனையாகவும் சிக்கலாகவும் முடிஞ்சிருக்கும். அதனால தான் அதை அப்படியே தள்ளி வச்சுட்டு எல்லாத்தையும் சரி செஞ்சுட்டு சரியான நேரம் வரும்போது உனக்காக அந்த வேலையை முடிச்சு கொடுக்கணுன்ற எண்ணத்தோட நான் இருக்கேன். நிச்சயமா நீ ஆசைப்பட்டு கேட்டு ஒரு விஷயத்தை உனக்காக நான் செஞ்சு தராம இருக்க மாட்டேன் என் செல்வமே. நீ என்கிட்ட கேட்ட விஷயங்கள் எல்லாமே நிச்சயமாக மகிழ்ச்சி தரும் விதத்துல உன் வாழ்க்கையில நடந்தே தீரும். முதல்ல உன் கைகளுக்கு சந்தனமும் பன்னீரும் விபூதியும் நான் கொடுத்தேன். இனிமே வரும் காலத்துல மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் வெற்றியையும் கொடுக்க போறேன். நீயும் எப்பவுமே நல்ல விஷயங்களை பற்றி மட்டுமே நினச்சிக்கிட்டு மனசை மகிழ்ச்சியாக வச்சுக்கோ. இப்போதைக்கு நீ கொஞ்சம் ஓய்வு எடுத்தினா அனைத்தையுமே நான் சரி செஞ்சிருவேன். உனக்கானது ஒரு விஷயம் நான் முடிவு செஞ்சு எடுத்து வச்ச பிறகு அதை எப்படியாவது உன் கைகளில் நானே கொண்டு வந்து சேர்த்துருவேன். உன் நியாயமான விருப்பங்கள் நிச்சயமாக கைகூடி வரும். நீ எல்லா நம்பிக்கையும் இழந்த போதும் கூட முருகான்னு ஒரு முறை என் நாமத்தை சொன்னீனா உனக்காக ஓடி வந்து ஒரே நொடியில உன் வாழ்க்கையில அற்புதங்களை நிகழ்த்தி அனைத்தையுமே நான் சரி செஞ்சிடுவேன் என் செல்வமே. அப்பா முருகா, புதுசு புதுசாக என் வாழ்க்கையில சோதனைகள் வருது, தினமும் பல கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வருதுன்னு நீ புலம்புறதை பார்த்துட்டு தான் உன்னை காப்பாற்றி உனக்கு உதவி செய்வதற்காக நான் உன்னை தேடி வந்திருக்கேன். உன் தலையெழுத்து இதுதான் நினச்சி நீ முடிவுக்கு வந்துட வேணாம். கூடிய சீக்கிரமே அனைத்தையும் உனக்கு சாதகமாக நான் மாற்ற தான் போகிறேன். என் அருளும் ஆசீர்வாதமும் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? உன் கவலைகளை எல்லாம் என் பாதத்தில் வச்சுட்டு நீ செய்ய வேண்டிய வேலைகளில் கவனம் செலுத்து. உன்னுடைய எல்லா தேவைகளையும் நானே பூர்த்தி செய்து உன் கவலைகளையும் காணாமல் போகச் செஞ்சு நீ நம்பிக்கை வச்சது போல எல்லா விஷயங்களையும் உனக்கு சாதகமாக வெற்றியை தருவேன்.
இப்போது என்னுடைய இந்த பதிவை நீ கேட்டுக்கிட்டு இருக்கனா உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற போகுதுன்னு தான் அர்த்தம். உன் நியாயமான கோரிக்கைகளை எல்லாம் நிச்சயமாக நான் நிறைவேற்றுவேன். இன்னும் பல பல அற்புதங்கள் உன் வாழ்க்கையில நடக்க போகுது. யாராவது வந்து murugan உனக்கு என்ன செஞ்சிட்டாரு, நீ தான் சும்மா விழுந்து விழுந்து கும்பிடுறியே தவிர அவர் உனக்குன்னு ஏதாவது செஞ்சு கொடுத்துருக்காரான்னு கேட்டா நீ தைரியமா சொல்ல வேண்டியது என்ன தெரியுமா? என் அப்பன் murugan எனக்கு எது நல்லதோ அதை நிச்சயமாக செய்வாரு. பணம் பதவிலாம் எனக்கு கிடைக்கலனா அது அவர் விருப்பப்படி ஏதோ ஒரு காரணத்துக்காக கொடுக்கலன்னு தான் அர்த்தம். அது மட்டும் இல்லாம அதை எப்போது எனக்கு கொடுக்கணும்னு என் அப்பன் முருகனுக்கு தெரியும். அதனால நீ எதுவும் பேச வேணான்னு உன்னை கேள்வி கேட்பவர்களை வாயை அடக்கு. நிச்சயமாக உன் நம்பிக்கை எந்த அளவுக்கு மிக பெருசாக என் மேலே இருக்கோ அந்த அளவுக்கு பல அற்புதங்களை உன் வாழ்க்கையில நான் நடத்தி கொடுப்பேன். நீ எதுலையுமே அவசரப்பட வேணாம். உன் செயல்கள் யாவும் யாருக்கும் எந்த வகையிலும் துன்பம் தருவதாக இருக்காம நீ பார்த்துக்கணும். நீ எல்லாருக்குமே நன்மையையும் ஆறுதலையும் தரக்கூடிய நல்ல விஷயங்களை பற்றி மட்டும் செஞ்சினா நான் உனக்கு மிக நெருக்கமாக உன்னை நோக்கி வருவேன். முதல்ல உனக்கு எதிரியாக இருக்கக்கூடிய உன்னுடைய பயத்தையும் கோபத்தையும் தூக்கி எறி. இந்த கோபமும் பயமும் தான் உனக்குள்ளேயே குடியேறி உன்னையே அழிக்க நினைக்குது. பயமில்லாம எல்லா வேலைகளையும் தைரியமாக நீ செய்ய ஆரம்பிச்சினா நீ செஞ்ச வேலைகள் எல்லாம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுக்கும். நீ தடுமாறும் போது உன்னை தாங்கி பிடிக்கிறவனும் நான் தான். நீ தடம் மாறி தவறான வழியில போக நினைக்கும் போது உன் மனசுல நல்ல புத்தியை உண்டாக்கி உன்னை நல்வழிப்படுத்துவதும் நான் தான். உனக்கு நல்லதே நடக்கும்னு நீ நம்பிக்கையோட இருந்தினா நானும் உன் கூடவே இருந்து எல்லா ஆபத்துகள்ல இருந்தும் பிரச்சனையிலிருந்தும் உன்னை காப்பாற்றுவேன். இப்போதைய சூழ்நிலையை வச்சு நீ எதுவுமே முடிவெடுக்க வேணாம். மனசுல என்ன நினச்சிக்கிட்டு நீ அமைதியாக இருந்தினா போதும். உனக்கு உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லையேன்னு நீ ஒருபோதும் யோசிக்காதே. எப்போதும் நான் உன் கூடவே தான் இருக்கேன்னு நீ மனசார முழு மனசோட என்னை நம்பலாம். உன் கோபமும் கவலையும் எல்லாமே எனக்கு புரியுது. நீ கேட்டதை நான் இன்னும் செஞ்சு தரலையேன்ற அந்த ஏக்கம் நிறைந்த கோபத்தை பார்த்துட்டு தான் நீ ஏங்கி கேட்டதையும் எதிர்பார்த்த விஷயங்களையும் உனக்கு செஞ்சு கொடுப்பதற்காக உன் அப்பன் murugan நானே உன்னை தேடி வந்துட்டேன். நீ வேணும்னு கேட்டதையெல்லாம் விரைவாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ எப்போதுமே சிரித்து சந்தோஷமா மகிழ்ச்சியோட வாழ்றதை பார்க்கணுன்னு தான் எனக்கு ஆசை. உனக்கு வரும் ஆபத்துகளிலிருந்தும் உனக்கு இருக்கும் பிரச்சனைகளிலிருந்தும் நானே உன்னை காப்பாத்துறேன். உனக்கான பாதையை நான் வகுத்து விட்டேன் அல்லவா?
இனி வரக்கூடிய தடைகள் எல்லாம் உன் நம்பிக்கையை பலப்படுத்தும் விதத்தில் தான், உனக்கு எல்லா விதத்திலும் தைரியத்தை கொடுக்கும் விதத்தில் தான் இருக்க போகுது. உன்னுடைய சவால்களை எல்லாம் நீ கடந்து வர தயாராக இரு. உன் வாழ்க்கை என் மூலமாக உனக்கு நிர்ணயிக்கப்பட்டது. நீ நம்பிக்கையோட முன்னேறி போனினா எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும் என் செல்வமே. என்னுடைய ஆலயத்துக்கு வந்து நீ ஒரு இடத்துல உக்காந்து அமைதியாக பிரார்த்தனை செய்யும் போது உன் மனசுல இருக்க குழப்பங்களையெல்லாம் போக்கி என் உருவத்தை உனக்குள்ள பதிய வச்சு என் ஆசீர்வாதங்களையும் உனக்கு அள்ளி தருவேன். நீ எது வேணும்னு என்கிட்ட கேட்டியோ அதற்கான பதில் உனக்கு கிடைக்கும். உன் மனசுல தெளிவு பிறக்கும். எல்லாமே உனக்கு நன்மையாக நடக்கும்படியும் நான் செய்வேன் என் செல்வமே. நீ நினச்ச விஷயம் நினச்சது போல நடக்கலைங்கிறதுக்காக உன் வாழ்க்கையே முடிஞ்சு போயிடாது. நீ கேட்டதை உன் அப்பன் கந்தன் உனக்கு கொடுக்கவில்லை என்றால் இதைவிட இன்னும் சிறப்பானதை சிறப்பான நேரத்தில் உனக்கு கொடுப்பேன்னு நீ நம்பிக்கையோட இரு. முதல்ல எதை பார்த்தும் நீ பயப்படாத. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்ற நம்பிக்கை உனக்கு வேண்டும் என் செல்வமே. காலம் எல்லாரையும் சோதிச்சாலும் நிச்சயம் அதற்குரிய பரிசையும் எல்லார் வாழ்க்கையிலையும் கொடுக்கும். நீயும் அதை முழுசா கையாளவும் சரி செய்யவும் கற்றுக்கிட்டினா என்னை மீறி எந்த சோதனையும் எந்த தீங்கும் உன்னை எதுவும் செய்ய முடியாத அளவுக்கு நான் உன்னை பாதுகாப்பேன். முதல்ல உன் மனசில் இருக்க கவலைகளையெல்லாம் என்கிட்ட சொல்லு. உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் உண்டாகும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. உன்னாலான எல்லா முயற்சிகளையும் நீ செஞ்சிட்ட. இப்போது உன் முயற்சியை வெற்றியாக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு தானே. நிச்சயமா மிகப்பெரிய அற்புதத்தை உன் வாழ்க்கையில நான் நடத்தி காட்டுறேன். அதன் மூலமாகவே நீ நினைச்ச காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமாக நடந்து முடியும். மன நிம்மதிக்காக போராடிக்கிட்டு இருக்க உனக்கு துணையாக நான் இருந்து எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி முடிக்கிறேன். தோல்வி அடைஞ்சிட்டோமே நினச்சி வருத்தப்படாம என் அப்பன் murugan எப்படியாவது என்னை காப்பாற்றுவார்னு என் மேலே நம்பிக்கவை. நீ எதுக்காகவும் பயப்படக்கூடாது. உன் முயற்சியை நீ தொடர்ந்து செய்யும்போது இன்னைக்கு இல்லைனாலும் கூடிய சீக்கிரமே உன் கனவுகள் முழுவதையும் நான் நிறைவேற்றி தருவேன்னு நம்பு. நான் ஒருபோதும் உனக்கு கஷ்டத்தை கொடுக்க மாட்டேன். கஷ்டத்தை குறைக்கும் வழிகாட்டியாக நான் இருந்து உனக்கான நல்லதை உன் வாழ்க்கையில நடத்துவேன் என் செல்வமே. இந்த பதிவை உன் கண்களில் காட்டுனதுக்கு கூட ஒரு காரணம் இருக்கு. முதல்ல மனசுல எதை போட்டும் குழப்பிக்காத.
நிச்சயமாக உனக்கான நல்லதை நான் நடத்துவேன்னு சொல்கிறதுக்காக தான் உன்னை தேடி வந்தேன். நான் இருக்கிற இடத்துல நீ எதையுமே எதிர்மறையாக யோசிக்க கூடாது. உனக்கு எது சரியாக வரும் எது சரியாக வராதுன்னு எல்லாமே எனக்கு தெரியும். எவ்வளோ கோபம் வந்தாலும் வார்த்தைகளை விட்டுடாதே. அவசரப்பட்டு ஒருத்தரை திட்டி சண்டை போட்டினா அதன் மூலமாக அடுத்தவருக்கு கிடைக்கும் வலியும் வேதனையும் எவ்வளவு பெருசுன்றதை உன்னால் இப்போது உணர முடியாது. ஒரு தடவை நீ தப்பு செஞ்சுட்டு அல்லது சண்டை போட்டுட்டு அப்புறமா மன்னிப்பு கேட்டாலும் அதன் வடு அடுத்தவங்க மனசில் ஆறாமல் இருக்குன்றத நல்லா தெரிஞ்சுக்கோ. எதையுமே நிதானமாக யோசித்து நடந்துக்க பழகு. நிச்சயமாக எல்லாமே உன் வாழ்க்கையில் நன்மையாக நடக்கும்படி நான் செய்வேன். இப்போது உன் வாழ்வில் நடக்குது எல்லாமே என் சித்தப்படி, என் கட்டளைப்படி, என் உத்தரவுப்படி தான் நடக்குதுங்கிறத நீ புரிஞ்சுக்கணும். நான் எப்போதும் உன் கூட இருக்கும்போது நிச்சயமாக அற்புதமும் அதிசயமும் நடந்தே தீரும் என் செல்வமே. நீ பல நாட்களாக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்க விஷயமும் பல நாட்களாக போராடி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க விஷயமும் இப்போது உன் கைகளில் வந்து சேரப்போகுது. நானே உன் கைகளை பிடித்து நொடிப்பொழுதில் உனக்கு தேற்றத்தையும் மாற்றத்தையும் ஆறுதலையும் கொடுத்து நீயே ஆச்சரியப்படும் வகையில் உன் வாழ்க்கையை மாற்றி அமைப்பேன். நீ சற்றும் எதிர்பாராத அதிசயம் உன் வாழ்க்கையில் நடக்க போகுது. ஒரு கதவு மூடுனா இன்னொரு கதவு உனக்காக திறக்கும்னு கேள்விப்பட்டிருப்பாய் தானே? இப்போது அப்படிதான் உனக்காக கஷ்டகாலங்கிற கதவை மூடி வச்சுட்டு உனக்கான நல்ல அனுபவங்கிற கதவை திறந்து அதன் மூலமாகவே உன் வெற்றிகளையும் உன் கைகளில் கொடுக்க போகிறேன். நீ எப்போதும் தன்னம்பிக்கையோடு இருந்தாலே உன் வாழ்க்கையில் அற்புதங்களும் அதிசயங்களும் அழகாய் நடந்து விடும் என் செல்வமே. இப்போதே உன்னுடைய எல்லா கஷ்டங்களையும் சரி செய்யும் பொறுப்பை உன் அப்பன் murugan நான் ஏற்றுக்கிட்டு அதுக்காக ஒரு சில விஷயங்களை செய்ய போகிறேன். சில கஷ்டங்களையும் சோதனைகளையும் உனக்கு கொடுத்து கடைசியில் எல்லாமே நன்மையாக முடியும்படியும் செஞ்சேன். நிச்சயமாக சரியான நேரத்தில் நான் உன்னை காப்பாற்றுவேன்னு நீ நம்பிக்கையோட பொறுமையோடு இருந்தாலே நான் உன் கூடவே இருந்து எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும்படி செஞ்சிருவேன். யார் உனக்கு தீங்கு செஞ்சாலும் அதை பார்த்து பயப்படாமல் தைரியமாக என்னை மனசில் நினச்சிக்கிட்டு இருந்தீனா என்னை மீறி எதுவும் உன்னை தீண்ட முடியாது என் செல்வமே. இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லார் மனசுலையும் கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும். அதை ஒவ்வொருவரும் வெளிப்படுத்தும் விதம்தான் வித்தியாசமாக இருக்கும். சில பேர் கண்ணீராகவும் சில பேர் புன்னகையாகவும் அதை சிரிச்சுக்கிட்டே சமாளிப்பாங்க. நீ முன்னால் தனியாக கண்ணீர் விட்டாலும் மற்றவங்க முன்னால் சிரிச்சுக்கிட்டே உன் வாழ்க்கையை வாழ்கிற விதமும் எனக்கு பிடிச்சி போய் தான் முதல்ல உனக்கு உதவி செய்யணுன்ற எண்ணத்தோட ஒரு முக்கியமான விஷயத்தை உன்கிட்ட சொல்கிறதுக்காக உன் அப்பன் murugan உன்னை தேடி ஓடி வந்தேன் என் செல்வமே. வாழ வேண்டிய நேரத்தில் வாழாம அடுத்தவங்களுக்காகவே யோசிச்சு யோசிச்சு வாழ்க்கையை விட்டு கொடுத்துட்டு இப்போது உனக்காக நீ வாழணும்னு நினைக்கும் போது வாழ்க்கை உனக்காக எதுவுமே கொடுக்காம இருக்குதா? கவலைப்படாத, இது எல்லாமே சீக்கிரம் முடிவுக்கு வந்து உனக்காக நீ வாழ நினச்ச வாழ்க்கைய சந்தோஷமாக நிம்மதியாக வாழும்படி நான் செய்கிறேன். ஏதோ இந்த பூமியில பிறந்துட்டோம் நினச்சி வருத்தப்பட்டு வாழாம நிச்சயமாக வாழ்க்கையில சாதிச்சு ஜெயிச்சு நிற்போன்ற நம்பிக்கையோட வாழ ஆரம்பி. நீ வருத்தப்படும் போதெல்லாம் உனக்கு துணையாக உன் அப்பன் murugan இருப்பேன்ற எண்ணம் உனக்குள்ள இருந்தா போதும். நீ கவலையும் கஷ்டமும் உனக்குள்ள உருவாக்கிக்க மாட்டாய்தானே? நிச்சயமா எல்லா துன்பங்களிலிருந்தும் நான் உன்னை விடுவிப்பேன். எப்படி நடந்தது ஏன் நடந்ததுன்னு எல்லாத்தையும் யோசிச்சு நீ நேரத்தை வீணாக்க வேணாம். உன் விதிப்படி எழுதியது எல்லாமே நல்லபடியாக உன் வாழ்க்கையில சிறப்பாக நல்லதாக நடந்தே தீரும். விதியை யாராலும் மாற்ற முடியாது. ஆனால் உன் அப்பன் murugan நான் நினச்சேனா உன் தலைவிதியை உனக்கு சரியாக உனக்கு சாதகமாக உன் விருப்பப்படி நான் மாற்றி அமைக்க முடியுங்கிறத தெரிஞ்சுக்கோ.